எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இருபத்தி அஞ்சு அன்று பௌர்ணமி, இருபத்தி ஆறு ஒன்று அன்று நாம் வந்து வழக்கமாக பயிற்சி முகாம் வச்சுருக்கிறோம். பத்து இருபது பேர் கலந்துக்கலாம். கடந்த முறையும் அவ்வாறு கலந்துருக்கிறாங்க. அவர்கள் அன்று என்ன நடக்கும், அன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத கடந்த முறை நீங்கள் செய்த பயிற்சியில் நீங்கள் வாசியோடு பயணித்ததில் உங்களுக்கு என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இந்த பயிற்சியில் உங்களுக்கு அடுத்து ஒரு பயிற்சியாக நம்ம சொல்லலாம். தொடர்ந்து ஓராண்டு காலம் பயிற்சியாக பயிற்சி பெற்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடந்த பயிற்சியில் இரண்டு அன்பர்களுக்கு சில விதமான அனுபவங்கள் கிடைக்கிற மாதிரி அவங்க பெற்றுட்டு போனாங்க. நான் அப்படி நம்புகிறேன். அவங்க எந்த அளவுக்கு பெற்றாங்க அப்படிங்கிறது தெரியல. அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஆன்மாக்களும் அந்த மாதிரி பெறணும் அப்படிங்கிறத என்னுடைய சிற்றறிவுக்கும் என்னுடைய சிற்று உணர்வுக்கும் எட்டிய வண்ணம் நான் எவ்வாறு பேருணர்வை பெற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறத நான் வாழும்போது அந்த குழந்தைங்களுக்கு வர்ற குழந்தைங்களுக்கு ஒரு பெற்றோர்களுடைய சொத்து பிள்ளைங்களுக்கு போகிற மாதிரி நான் என்னோடது பெற்றோரான பேரண்ட நாயகன்கிட்டேருந்து பெற்றுக்கொண்டதை நானும் உங்களுக்கு திருவருள் கூட்டி வைக்க உணர்த்த விரும்புகிறேன். அதில் பெற்றுக்கிட்டவங்க பெற்றுகிட்டே இருக்கிறாங்க. பெற விரும்புகிறவங்க வந்து கலந்து அந்த மறுநாள் அந்த பயிற்சி நீங்கள் அன்பர்கள் கூடி இருக்கும்போது உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத திருவருள் உணர்த்தும். அதன்படி அன்றைய பயிற்சி இருக்கும். மேக்சிமம் நம்மளுடைய வாசியோடு நம்ம பயணிக்கிறது எப்படி, நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை கட்டுப்படுத்துவது எப்படி, அப்படி நம்மளுடைய வினை தீர்ந்து நாம் இந்த ஃபீல்டுக்குள்ளே முழுமையாக நம்மளை ஐக்கியப்படுத்திக் கொள்வது எப்படி அப்படிங்கிற முறைமைக்கு தான் நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். திருவருள் என் கூடையும் உங்கள் கூடையும் தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து நம்ம அனைவரையும் அவர் அரவணைச்சுக்கிடணும் அப்படிங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணுறேன்.